இன்று நாம் இப்பொழுது வந்துள்ள இடம் வேளிமலை குமாரகோவில் என்று அழைக்கப்படும் ஒரு முருகன் கோவில். மேற்கு தொடர்ச்சி மலையின் கடைசி தொகுதியாக அமைந்துள்ள மலை மீது இது அமைந்துள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோவிலிருந்து கிட்டத்தட்ட பதினாலு கிலோமீட்டர் திருவனந்தபுரம் செல்லும் சாலையில் அமைந்துள்ள கோவிலாகும். இந்த கோவிலில்தான் வள்ளிக்கும் முருகனுக்கும் திருமணம் நடந்ததாக இந்த பகுதியில் கருதப்படுகின்றது. ஆகவே மிகவும் முக்கியமான கோவிலாக இருக்கின்றது. சிலப்பதிகாரத்தில் ஈரகம் என்று இந்த பகுதியானது குறிப்பிடப்பட்டுள்ளது. இங்கு உள்ள முருகன் சிலை எட்டு அடி எட்டு இன்ச்சு உயரத்திலும் வள்ளி சிலையானது ஆறு அடி ஆறு இன்ச்சு உயரத்திலும் மிக ஒரு பிரம்மாண்டமான உயரமான சிலைகளாக மூலவர் சிலைகளாக இருக்கின்றன. உலகிலேயே மிக உயரமான முருகன் சிலை மூலவராக கொண்டது இந்த கோவில்தான். இங்கு கூடுதலாக முருகனுக்கும் வள்ளிக்கும் திருமணம் நடந்த இடம் என்பதால் மிகவும் முக்கியமான இடமாக கருதப்படுகின்றது. மிகப்பெரிய தெப்பக்குளமும் காணப்படுகின்றது. மிக அழகிய தோற்றத்துடன் கூடிய ஒரு மலைக்குன்றின் மேல் இயற்கை அழகு கொஞ்சும் இடத்தில் இந்த முருகன் கோவில் அமைந்து.